பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவார்த்தை பதினாறு. மணமான சகோதரியே, ஒருவேளை உம்மால் உம் கணவர் மீட்படையலாம். மணமான சகோதரரே, ஒருவேளை உம்மால் உம் மனைவி மீட்படையலாம். இது உங்களுக்கு தெரியாதா? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேனப்பா. இந்த புதிய நாளிலே எங்களோடு கூட இருக்க விருப்பம் கொண்டு எங்களை தேடி எங்களுடைய உள்ளத்திலே ஒரு புதிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளினால் எங்களை கற்பிப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். கடந்த நாட்களிலே ஆண்டவரே, உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபங்களை கேட்டு எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் செய்து கொண்டு இருக்கின்றீர். உம்மிடம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபித்த பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களை சாட்சியாக நிறுத்திருக்கின்றீர். அனுதினமும் உமது குரலை கேட்டு ஆண்டவரே உமது வார்த்தையின்படி ஜெபிக்கும் பொழுது நீர் எங்களுக்கு பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் உன்னத அனுபவத்தையும் விண்ணக அனுபவங்களையும் காட்சிகளாகவும் கனவுகளாகவும் எங்களுக்கு கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த நாட்களிலே அப்பா அநேக முறை உம்மை மறுதலித்திருந்திருக்கின்றோம், உம்மை விட்டு வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை குற்றப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை வேதனை அடைய செய்திருக்கின்றோம், உம்மை தேடாமல் ஏனோ தானோ என்று அலைந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் தவறு செய்து நாங்கள் கவலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை உணராதபடி நீர் கொடுத்த அழகையும் ஆசீர்வாதத்தையும் மேன்மையையும் ஆண்டவரே விண்ணக பலத்தையும் இழந்து போய் தவிக்கிறோம் சுவாமி. இதோ இந்த நாளிலே உம்மை தேடி வந்து, ஐயோ நான் உபச்சாரம் செய்து விட்டேன், குடிவெறிக்கு அடிமையாகி என் ஆண்டவரை விட்டு பிரிந்து விட்டேன், புகையிலை பழக்கங்களுக்கும் புகையிலைக்கும் அடிமையாகி நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாதபடி நடந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு இதோ கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பாவம் செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் ஒவ்வொருவரையும் உமது பாவ உமது கரங்களினால் ஆசீர்வதித்து அவர்களுடைய பாவங்களை எடுத்து மாற்ற ஆண்டவரே, பாவமான சாபமான முள்முடியை நீர் தரித்துக் கொண்டீரே. பாவத்தின் மூலம் சாபம் வரும் என்பதற்காகவே சாபமான சிலுவையை சுமந்து சென்றீரே அப்பா. அதை இந்த நாளில் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு பாவ பழக்கங்களில் இருந்தும் தீய சிந்தைகளில் இருந்தும் கெட்ட பழக்கங்களில் இருந்தும் வெளியிலே வந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வார்களாக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இதோ இந்த நாட்களிலே கணவன் மனைவிக்கு எதிராக பாவம் செய்வதை பார்க்க முடிகின்றது. மனைவி கணவனுக்கு துரோகம் செய்வதை பார்க்க முடிகின்றது. இரண்டு பேருமே தங்களை ஏமாற்றிக் கொண்டு என் ஆண்டவரை ஏமாற்றி விடலாம் என்று சொல்லி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றீர். திருமணத்தில் நீர் ஒவ்வொருவரையும் இணைத்து வைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, மலாக்கி இரண்டு பதினாறிலே வாசிக்கின்றோமே, மன முறிவை நான் வெறுக்கின்றேன், ஆகையால் எச்சரிக்கையாக இருங்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. யாரெல்லாம் கணவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார்களோ அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, மன முறிவுக்காக ஆண்டவரே ஒவ்வொருவரும் அட்வொகேட்டுகளை சந்தித்து வக்கீலை சந்தித்து அதன் மூலம் ஆண்டவரே மனை மன முறிவை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவை அனைத்தும் பாவமும் சாத்தானுடைய தூண்டுதலும் என்பதை உணர்ந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளிலே மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனமுறிவுக்காக முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அதை தூண்டுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதற்கு துணை போகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் நீர் தூய்மைப்படுத்தி ஆண்டவரே மனமாற்றத்தை கொடுத்து மீண்டும் உமது திரு சமூகத்தில் அழைத்து வர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த காலை ஜெபத்திலே மூன்று மணி ஜெபத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அனைவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. அனைவர் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து அவருடைய ஜெபங்களையும் கூக்குரலையும் கேட்டு பதில் தந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே ஒரு குடும்பத்திலே ஜெபிக்கக்கூடிய கணவர் இருந்தால் அந்த குடும்பத்திலே ஒரு மாற்றம் வரும். ஒரு குடும்பத்திலே ஜெபிக்கக்கூடிய மனைவி இருந்தால் அந்த குடும்பம் திரு குடும்பமாய் மாற்றப்படும் என்பதை அறிந்து கொண்டு ஆண்டவரே ஒவ்வொருவரும் பாவங்களை அறிக்கையிட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனத்தை செய்து புதியதொரு வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர். ஆண்டவரே, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்து அதில் உறுதி செய்த நீர் இந்த நாளிலும் அதே காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றீர். திருமணமானவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வார்களாக. திரு குடும்பத்திற்கு சாட்சியாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, கணவர் தன் மனைவிக்கு மண வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதுபோல மனைவியும் தம் கணவருக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, கணவனும் மனைவியும் இணைந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் திரு குடும்பமாய் இருந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அக்கறை கொண்டு இயேசுவை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தன்னுடைய சொந்த இச்சைகளினால் அனாதையாய் மாற்றப்பட்டு இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உபச்சார பழக்கங்களினால் ஆண்டவரே அடிமையாகி இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதில் பாதிக்கப்பட்டு அனாதையாய் விடப்பட்ட குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல தாயும் தகப்பனுமாக இருப்பீராக. இந்த நாளிலும் தகப்பனே, வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஊரை விட்டுவிட்டு பட்டணங்களுக்கு கடந்து சென்று இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ, யார் யாரெல்லாம் உம்மிடம் ஜெபித்து இந்த நாளில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று சொல்லி வேலைக்காக தயாரித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவர்களை சாட்சியாய் நிறுத்துவீராக. அவர்கள் நல்லதொரு வேலை செய்து கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றவும் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, தன்னுடைய தாய் தகப்பனுடைய சொற்பேச்சை கேட்காமல் பாவத்தில் விழுந்து விபத்தில் சிக்கிக் கொண்டு அந்த நேரத்திலே மருத்துவமனையில் சிகிச்சை கொண்டு இருப்ப செய்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மது மாதுவுக்கு அடிமையாகி சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான கேன்சர் நோயினாலும் ஆண்டவரே பல வகையான தொற்று நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே மெய்யாகவே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, விண்ணக அரசியே, இந்த நேரத்திலே குடும்ப பிரச்சனைக்காக உம்மை தேடி வந்து யார் யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ அந்த குடும்பத்தினுடைய கூக்குரலை கேட்பீராக, ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.